நான் செத்து போட்டேன்னு சொல்லி எனக்கு போஸ்டுகள் வந்துருக்கு. கடவுளே பார்க்கட்டும் என்ன சொன்னா நான் தனியா வந்து நின்று ஒருத்தருமே முகம் காட்ட போறது இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இவ்வளவு பேர் இருக்கணும், உண்மைக்கு வேலைக்கும் கும்பிடு போடுறேன். அப்படி அச்சுறுத்தல்கள் வந்த பட்சத்துல உண்மைக்கும் எனக்கு ஏகப்பட்ட சோதனங்கள் உதவி செய்திருக்கணும். ரூம் கட்டுறதுக்கு என்ன வாழை காணையில நான் பொதுவா சொன்ன விஷயத்தை தூக்கி பிடிச்சதால இப்ப கொண்டு வந்து இந்த நிலையில கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்குது. குடும்பங்களுக்குள்ள கணக்கு அச்சுறுத்தல்கள் அப்படி எல்லாம் வந்திருக்குது. நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன், நான் ஒரு தனியா ஆண்ட மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா எனக்கு பின்னால இருக்கிற உறவுகளை பாத்திக்கணும்னு சொன்னா எந்த ஒரு உதவி செய்யற யூடியூபருக்குமே கள்ளப்பேர் வரான்னு ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் அந்த காணொலியில குறிப்பிட்டிருப்பேன். ஹெல்பிங் ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முதலே இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. வெள்ளை கலர்ல பலகை வச்சு அடிச்சுனாங்க. இவங்க கிட்டத்தட்ட 3-4 நாளுக்கிட்ட நித்திரை இல்லை. வணக்கம் உறவுகள், சகோதரங்கள் எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இப்ப சரியாக நான் எங்க நின்று கொண்டிருக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கடையெல்லாம் நின்று கொண்டிருக்கிறேன். இப்ப கடையில பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலை திட்டங்கள் முடிஞ்சுது. சில சில வேலை திட்டங்கள் மட்டும்தான் இருக்கு. குட்டி குட்டி வேலை இருக்கு. இதுல இந்த லோகோ வர வேணும், இந்த இதுகளெல்லாம் பொருத்த வேணும். சில சில சாமானத்தை அடுக்கி போட்டு ஸ்டிக்கர் ஒர்க் எல்லாம் இருக்குது. ஆனா என்னன்னு சொல்றது, இந்த கடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பொடியங்களுக்கான உடுப்பு தான் மெயினாக செய்ய போறோம். அதோட கப்பல்ஸ் உடுப்பும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா சப்ளிமெண்ட்ஸ், அதாவது புரோட்டீன் ஐட்டங்களும் செய்ய போறேன். கடையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா சில சில வேலைகள் முடியலை. சின்ன சின்ன வேலைகள்லாம் நல்லா பெரிய வேலைகள் மாதிரி தெரியுது. முக்கியமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரூம் ஒன்று அடிக்கணும், அதாவது உடுப்பு மாத்திர ரூம் ஒன்று அடிக்கணும். அது அங்கேயே காட்டுறேன். என்னென்ன வேலைகள்னு சொன்னா முதலாவதாக நான் நன்றாக குறிப்பிட்டிருக்க மாட்டேன். இந்த இது இருக்குதானே, இந்த இது அந்த பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதை கொண்டு போய் அந்த அதில் ஃபிட் பண்ண வேண்டி இருக்கும். இந்த அங்கே ஃபிட் பண்ண வேணும்னு சொன்னால் இது அழகா இருக்கும். இந்த மாதிரி பொருட்கள் ஒரு 5-6 இருக்குது. அப்போ அதை எல்லாமே நாங்கள் ஃபிட் பண்ண வேணும். மற்றது ஒவ்வொரு சாமான காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி. வேறு ஏசி பூட்டையில் ஏசி எல்லாம் இருக்குது. என்ன சொன்னால் கடைக்கு வந்தால் கண்டிப்பாக ஏசின்றது முக்கியம். ஏசி என்னும் பூட்டையில் இங்கே இப்படியான பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஆணி அறையணும் இந்த பொருட்கள், இங்கே இந்த பொருட்கள் எல்லாம் ஃபிட் பண்ண வேணும். நிற்கிது இல்லை அது.
அடிக்கணும்.
போட்டாச்சு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிவத்தில் ஃபிட் பண்ணி போட்டு இதுக்கு அந்த பேர்ஸ் ஐட்டங்கள் அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான வேலைகள் எல்லாம் இருக்குது. மற்ற ஸ்டிக்கர் வேலையெல்லாம் இருக்குதுங்க. ஸ்டிக்கர் இங்கே இதுக்கெல்லாம் ஜீன்ஸ் அடிக்கக்கூடிய வைக்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். இந்த இடங்களில் ஜீன்ஸ் மற்ற பூ உச்சாடிகள் அப்படியெல்லாம் வைக்கலாம். இந்த ஸ்டிக்கர் வேலையெல்லாம் இருக்குது. இந்த ஸ்டிக்கர் வேலையெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குதுங்கோ. சொன்னா இந்த கண்ணை பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 3-4 நாளுக்கிட்ட நித்திரை இல்லை. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வேலைகள் போய் கொண்டு வந்து அந்த சாமான்லாம் கொண்டு வந்து இறக்கினது. மற்றது அப்படி இப்படி போய்க்கல வந்து ஒரு சில பிரச்சனைகளும் வந்தது. அதுக்கான காரணங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
இந்த இதை எடுத்து இங்கே டேய் கபிலாஸ் இஞ்சி வா. அந்த கருப்பு பெயிண்ட் அடிக்க நீங்க கேட்ட நீங்க தானே, அதாவது கருப்பு பெயிண்ட் அடிச்சேன்னு சொல்லி இப்போ பார்த்தா உங்களுக்கு விளங்க என்னது கருப்பு பெயிண்ட் அடிச்சேன்னு சொல்லி நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றது இந்த மேல் பக்கத்துல வேற ஒரு படம் ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க. இந்த நல்ல ஒரு அழகான ஒரு கப்பல் ஒன்று போற மாதிரி, போட் ஒன்று போற மாதிரி அந்த காலத்துக்கு. அதாவது என்ன படகு,
பிளாக் என்ன ஜாக் ஸ்பேரோட பிளாக்
ஜாக்சரோ ஏதோ ஒரு படகு ஓட்ட பாய்ங்கிற படகோ ஏதோ ஒரு பேர் சொல்றது. இந்த சரிதானே, இந்த வைக்கணும். மற்றது டிவி போட்டணும், டிவி போட்டுறாலும் வேற நாளைக்கு. மற்றது ஓகே நல்லா இருக்குது வைக்க. இல்லை ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியிருக்கு, இதில் ஒட்டக்கூடாது, நல்ல கருப்பு தான் இல்லை என்ன. ஓகே சரிதானே. இது என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட வேலைகள் முடிகிற கட்டத்தில் இருக்குது. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறோம். இந்த இடத்துல ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா ஸ்டிக்கர் வாங்கி வச்சுக்கிறோம் தானே, அப்போ அந்த ஸ்டிக்கர் ஓடிக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. மற்ற என்ன வேலை கிட்டல பார்த்துனாங்கன்னு சொன்னா இந்த வேலை பார்த்துனாங்க. இந்த கரையால ஒரு போர்டர் மாதிரி வெள்ளை கலர்ல பலகை வச்சு அடிச்சுனாங்க. அதுக்குள்ள லைட் செட்டப் எல்லாம் போட்டிருக்குது. அதை அந்த இந்த லைட் போடுறதுக்கு அந்த இது கொண்டு இல்லை, நாங்கள் இது செல்லுபடியாகுது இல்லை.
அந்த லைட்டை போட்டு பாருங்க.
அப்போ அந்த லைட்டு போடுறோன்னா அதுவும் வேணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக கடையில் எல்லா பக்கமும் கமரா இருக்குது. என்ன யார் சின்ன ஒரு அசைவு வந்தால் கூட, அதாவது நாங்கள் ஆட்கள் இல்லாத டைமில் ஒரு சின்ன அசைவு வந்தால் கூட, அதாவது மனிதன் அசைவு வந்தால் கூட டக்குண்டு இது பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நோட்டிஃபிகேஷன் கோல் எல்லாமே இந்த ஃபோனுக்கு வர்ற மாதிரி கூடிய மாதிரி தான் செய்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேருக்கு அந்த இது வரக்கூடிய மாதிரி தான் நான் இந்த செட்டப் செய்திருக்கேன். அந்த கமரா யார் செய்து தந்தது, மற்றது இதெல்லாம் யார் அடிச்சு தந்தது, மற்ற அந்த கீழே போட்டிருக்க இந்த இது இருக்கு தானே, இது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி தான் அடிக்க விரும்பினேன், பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. இது எல்லாமே யார் செய்து தந்தது? இந்த கரை வேலையை பாருங்க, கரை வேலை கிட்டெல்லாம் செய்தேன் நான், நேற்று முந்தினா தான் செய்தேன். இந்த கரை வேலை யார் செய்து தந்தது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தாரன். நீங்களும் அதாவது உங்களோட வீடுகளுக்கு செய்யணும்னு சொன்னா நீங்களும் பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு சின்ன வேலை ஒன்று செய்தேன். நான் இந்த மேலே இந்த மிச்சம் இருக்குது தானே, மேலே அந்த இது இந்த மேலே அடிச்சிருக்கோம் ரூஃப் சீட், அந்த சீட் பார்த்தீங்கன்னு சொன்னா அதை வச்சு நான் இந்த சும்மா சொருகி இதில் வச்சு நான் ஒரு சின்ன வேலை பார்த்தேன். நான் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா கணக்கு கணக்கு வேலைகளும் பார்த்துருக்கோம். நிற்கிற மாதிரி இல்லை. இந்த கடை செய்யறதுக்காண்டி கணக்கு பெரிய பெரிய செலவுகள்லாம் வந்துருக்கு, நிற்கிற மாதிரி இல்லை. ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சு அந்த பிஸ்னஸ்ல இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதான ஒரு முயற்சியில நான் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். இந்த நிலைமைக்கு நான் வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா எங்களோட அண்ணா சொல்லி ஆகணும். அண்ணா தான் ஒரு ஃபோனை வாங்கி தந்தான். அந்த ஃபோன்ல இருந்து தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறத வாங்கி இப்போ யூடியூப்ல போட்டு அதில் வர அந்த அட்ல இருந்து வர வருமானத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம், அதாவது 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கடை திறக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவ்வளோத்துக்கு என்னன்னு சொல்றது, நினைக்கிற மாதிரி இல்லை.
இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். என்ன நிலைமைனா இந்த நிலைமைக்கும் வரையில ஒரு முயற்சி ஒன்றை போட்டிருக்கோம். அந்த முயற்சி பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த கையில இருக்குது, அது முன்னுக்கு வர்றதும் பின்னுக்கு போகிறதும் எந்த கையில இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் 100 வீதம், 100 இல்லை 200 வீதம், 1000 வீதம் முயற்சி ஒன்றை கொடுப்பேன். கண்டிப்பா இந்த கடை சக்சஸ் ஆகும்ன்றது எந்த நம்பிக்கை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இப்போ யூடியூப்பை பற்றி சொல்லியிருப்பேன். யூடியூப் பண்ணுறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது வீடியோ போட்டால் வருமானம் வரும் இந்த மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இடத்த போகிறோம்னு சொன்னால் அதுக்குரிய காசு பணம் பண்ணுறது தேவை. அந்த பணத்தை செலவழிச்சு ஒரு இடத்த போய் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஏதாவது உலக்கண்டா நார்மலாக இல்லை, நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு இடத்த போய் நாங்கள் ஒரு சந்தைக்கு போய் வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த சந்தை சம்பந்தமான விஷயங்களை போகிறோம்னு சொன்னால் அங்கே எத்தனையோ விதமான ஆட்களை நாங்கள் சந்திப்போம். அங்கே ஒரு ஆள் முரண்பாடு வர்றதுக்கான சந்தர்ப்பமும் இருக்குது. அப்ப அப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் தாண்டி தான் நாங்கள் இப்ப இந்த நிலைக்கு வந்திருக்கோம். அப்படி அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னா எடுத்து அதை எடிட் பண்ணி சில நேரம் போடுறதுக்கு நித்திரை முழிச்சும் எடிட் பண்ண வேண்டிய எல்லாமே இருக்கு. வேணும்னு சொன்னா சரியான களைப்பா இருக்கலாம், அதான் இருக்கலாம். சொன்னா வாகனங்களையும் நாங்கள்லாம் ஓடிக்கொண்டு போறது, தூரதேசங்களை போய் அப்படி கணக்கு களைப்புகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தலையங்கம் போடணும், மற்றது அப்படி தம்ப்நெயில் வைக்கணும், அப்படிலாம் போட்டு தான் அந்த வீடியோ வெளியில வருகுது. சாதாரணமாக அந்த வீடியோ வரையில. இப்ப நான் சொல்றேன், இப்ப நான் இந்த கடைக்கு, அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்கு நான் முதலாளி என்று வையுங்கோ, கடையில இருக்கிற அதாவது உடுப்பை வித்தா தான் எனக்கு பிசினஸ். அதே மாதிரி தான் இப்ப நான் இந்த வீடியோ போட்டு நீங்க எல்லாருமே பார்த்தா தான் அதாவது எனக்கு உங்களுக்கு வருமானம் வருது. என்ன சொன்னா இந்த கடையில நான் உடுப்பை போட்டுட்டு ஒருத்தருமே அந்த உடுப்பை வாங்காம போனா சும்மா இருக்க வேண்டியதான். அதே மாதிரி தான் இந்த யூடியூப்பும் நான் வீடியோ போட்டு ஒருத்தருமே பார்க்காம போனா சும்மா இருக்க வேண்டியதான். எல்லாமே ஒரு என்ன சொல்றது ஒரு தொழில் தான். அதைத்தான் குறிப்பிட்டு சொல்றேன். அன்றைக்கு உண்மைக்கு முக்கியமான விஷயம், நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் கள்ளரண்ட மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதுக்கு கதைக்கு வரேன்னு வாங்க கிட்டல்ல, அதாவது கொஞ்ச நாளைக்கு முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் கள்ளரன்னு சொல்லி ஒரு ஆச்சரிய குறியீடு மாதிரி போட்டிருந்தேன் நான், ஆச்சரியம் மாதிரி. அது பார்த்தீங்கன்னா சொன்னா தலையங்கம், பொதுவான தலையங்கம். அந்த தலையங்கம் போட்டு நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். அதில் நான் நினைச்சு நினைச்சு பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பொதுவான விஷயம். என்ன பேசினேன்னு சொன்னா இப்போ ஒரு 4 கனடா அண்ணா அதாவது காசு அனுப்புறேன்னு சொன்னா முக்கியமான அதில் குறிப்பிட்டு பேசினது அந்த உதவியான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்க யூடியூபர்ஸுக்கு கள்ள பேர் வந்து கொண்டிருக்கு. அந்த கள்ள பேர் வராம இந்த ஹெல்பிங்கை கொண்டு போகலாம்ன்ற ஒரு ரீதியில நான் அந்த ஒரு நல்ல விடயத்தை கூறியிருந்தேன். அதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா தப்பா எடுத்துக்கொண்டோம். நான் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னா இப்ப 4 கனடா அண்ணா காசு அனுப்புறேன்னு சொன்னா அதுல ஒரு கனடா அண்ணான்ற காசு அதாவது அந்த உதவி கேட்கிற ஆள்கிட்ட கொடுத்துட்டு 3 கனடா அண்ணான்ற காசு தூக்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அது எப்படின்னு சொன்னா கனடா அண்ணா காசு தந்தவர்னு சொல்லி அதை கொடுத்தா அந்த வீடியோல முடிஞ்சு. அது சொன்னது நான் பொதுவா சொல்லியிருந்தேன் நான். ஆனா அது பாத்தீங்கன்னு சொன்னா தனிப்பட்ட நபர் தன்னை சொல்ற மாதிரியே நினைச்சு ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறார். அதை நான் எதை வச்சு சொன்னேன்னு சொன்னா, அந்த தனிப்பட்ட நபர் இந்த யூடியூப்ல அதாவது ஹெல்பிங் ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முதலே இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அந்த விஷயத்தை அந்த தனிப்பட்ட நபருக்கு கூட அவர் யூடியூப்ல வந்த நேரத்துக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், ஹெல்பிங்ல இப்படியான விஷயங்கள் இருக்குது என்று அவருக்கே நான் நேருக்கு நேரம் சொல்லியிருக்கிறேன். அப்ப அதை வச்சுதான் நான் சொன்னேன். அதாவது இப்படி கள்ளப்பேர் வராம இருக்கிறதுக்காண்டி அந்த விஷயத்தையும் சொல்லி ஒவ்வொரு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்படியான களவுகள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அது எப்படி கொண்டு போகலாம்னு சொன்னா ஒரு வெப்சைட்டை திறந்து அந்த வெப்சைட்ல அதாவது இப்போ ஒரு ஆள் உங்களுக்கு காசு அனுப்புதுன்னு சொன்னா இந்த யூடியூபருக்கு காசு போயிருக்குதுன்னு சொல்லி அந்த யூடியூபர்ல இருந்து இந்த நபருக்கு அந்த காசு இப்படி ஒரு பொருளா போயிருக்கோ காசா போயிருக்கோன்ற மாதிரி வெப்சைட்ல உலகம் ஃபுல்லா பார்க்கக்கூடிய மாதிரி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தா எந்த ஒரு உதவி செய்யற யூடியூபருக்குமே கள்ளப்பேர் வரான்னு ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் அந்த காணொலியில குறிப்பிட்டிருப்பேன். இப்ப கூட அந்த காணொலி இருக்குது. அதை பார்த்துட்டு தனிப்பட்ட ரீதியில என்ன தாக்கி கிட்டத்தட்ட 3-4 வீடியோக்கள் போட்டு அதால எனக்கு கோபம் அடைஞ்சு நான் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காணொலி போட வேண்டியது ஆயிடுச்சுது. அந்த காணொலி போட்ட அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே 2 நாள் நித்திரையில காரணம் அதாவது இந்த வேலைகள் போய் கொண்டிருந்தது, இந்த வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன் நான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நம்பரை போட்டுட்டேன். நம்பர் போட்ட காரணத்தால மாறி மாறி கோல் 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 வந்து வந்து கணக்கு பிரச்சனைகள் வந்தது. முக்கியமாக அந்த காணொலி பிரைவேட் பண்ணப்பட்டது. ஒரு 1.5 நாளைக்கு கிட்ட அந்த காணொலி பிரைவேட் பண்ணியிருந்தது. அதுக்கான காரணம் பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா சொன்னவா என்னத்துக்கான உனக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகளுக்கு போகாத, இது வேற வேற பிரச்சனை கொண்டு வந்து விட்டுவிடும் அப்படின்ற ரீதியில நான் பிரைவேட் பண்ணல. நான் அண்ணாக்கு சொன்னா பிரைவேட் பண்ண வேண்டாம்னு சொல்லி அண்ணா இரவு 1 மணிக்கு அந்த காணொலியை பிரைவேட் பண்ணிட்டான். பேந்தும் கணக்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதாவது இந்த உலகத்துல காசால எல்லாத்தையும் வாங்கிடலாம்ன்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மை என்றது ஒன்று இருக்குது. அந்த உண்மையால பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு கணக்க நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. முக்கியமா சொல்ல போனா நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன், நான் ஒரு தனியா ஆண்ட மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா எனக்கு பின்னால இருக்கிற உறவுகளை பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு உறவுகளை சம்பாதிச்சு வச்சிருக்கேன், எத்தனை கோல் எத்தனை மெசேஜ் எனக்கு இப்பதான் தெரியும். நான் இப்ப நார்மலா பாத்தீங்கன்னு சொன்னா சில காணொலிகள்ல காட்டேக்கல அன்றைக்கு லவர்ஸ் டேக்கு கூட நான் பண்ணைக்கு போயிருந்தேன். நான் ஏகப்பட்ட உறவுகள் என்னோட செல்ஃபி எடுத்திருந்தவ. ஆனா அதை நான் காணொலி மூலம் பெருசா போடல, சில சில நேரங்கள்ல போட்டிருப்பேன். செல்ஃபி எடுக்கிறத வீடியோ எடுத்து போறோம்ன்ற ஒரு எண்ணம் பெருசா எனக்கு இல்லை. எனக்கு காணொலிகள்ல காட்டியிருக்கிறேன், சில நேரங்கள்ல அந்த எண்ணங்கள் இல்லை, பெருசா என்ன காட்டுறது இல்லை. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட உறவுகள் எனக்கு இருக்கினம். ஆனாலும் நான் வெளிப்படையா பெருசா காட்டினது இல்லை. ஆனா அப்படி ஏதாவது நார்மலா தான் இருக்கிறேன், என்ன பார்த்து விரும்பி கொண்டிருக்கிறேன் தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன் இவ்வளவு காலம். இப்படி ஒரு பிரச்சனை வந்தா பிறகு வெளியில வந்தாங்களே எங்களோட உறவுகள், உண்மைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த 2-3 நாளும் என்னடாப்பா கனவு மாதிரியே தோணுச்சுது. அதாவது காசால எதையும் வெல்லலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்ததா, ஆனா அது காசால ஒன்றுமே செய்ய முடியாது.
அதாவது உண்மை என்றதுதான் எப்பயும் நிலைக்கும். நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது புரிஞ்சவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு அது நீங்க உங்களோட அனுபவத்தால தான் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேணும். நான் ஒன்றுமே செய்யலாது. கூடுதலாக ஆட்களுக்கு இது சம்பந்தமான விளக்கங்கள் விளங்கி இருக்கும். இதை பற்றி நான் கூடுதலாக கதைக்க வரையில அம்மா சொன்ன ஒரு காரணத்தால தான் அந்த காணொலியை பிரைவேட் பண்ணப்பட்டது. என்னன்னு சொன்னா குடும்பங்களுக்குள்ள கணக்கு அச்சு அப்படி எல்லாம் வந்திருக்குது. எந்த பிரச்சனையுமே வராத ரீதியில நான் அந்த இதை திருப்பி பப்ளிக் பண்ணிட்டேன். இதுதான் இப்போதைக்கு நடந்த விஷயங்கள். நான் இப்ப என்னன்னு சொன்னா எங்களோட கடையில வேலைகள் போய் கொண்டிருக்கு. அந்த வேலைகளை காட்டணும்னு சொல்லித்தான் கடைக்கு வந்தேன். அதுல இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றேன். இதுல ஒரு ரூம் ஒன்று அடிக்க வேணுமோ, இந்த இல்ல இஞ்சால கழட்ட வண்டியும் இருக்கலாம், கழட்டி அங்கால ஒட்ட வண்டி இருக்கலாம். இந்த இடங்கள்ல எல்லாம் ஸ்டிக்கர் தான், டைம் தான் பத்தாது. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப நான் இந்த உடுப்பு சம்பந்தமான வேலைகள் அலையக்குள்ள இங்க கடையை பாக்குறதுக்கு வேற என்ன நண்பர்கள் இருப்பினம். மற்றது இப்ப இந்த கடை மட்டும் இல்லாம மேலேயும் ஒரு கடை இருக்குது. மேல் கடையும் சேர்த்து தான் நான் எடுத்திருந்தேன். நான் எதிர்காலத்தில் இந்த மேல் கடையும் ஓப்பன் பண்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. நான் பொதுவா சொன்ன விஷயத்தை தூக்கி பிடிச்சதால இப்ப கொண்டு வந்து இந்த நிலையில கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்குது. அது உண்மைக்கும் ஒரு பொதுவான விஷயம். யாரையுமோ குத்தியோ குறிப்பிட்டோ சொல்லல. நான் நார்மலா போட்ட விஷயத்த அவரே தூக்கி தலையில தொப்பியை போட்டதால இப்ப எங்கேயோ போய் நிற்கிது. அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. இதுக்கு சம்மந்தமா எதுவுமே நான் கதைக்க வர போறது இல்லை. இப்ப நான் இது சம்மந்தமான, அதாவது இப்ப எங்களோட இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இப்ப ஒரு இந்த இது பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நான் கடையில நிக்கல சமையல் காணொலிகள், இப்ப சமையல் காணொலிகள் கூட போறோம்னு சொன்னா இந்த சமைக்கலாம், அது மேல நடக்கும். மற்றது இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஃபேன் அதுகள் வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ கொண்டு போடுறதுக்கு தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த இது அயன் பண்றதுக்கான இது அயன் பாக்ஸ், மற்றது அந்த மேசை இருக்கு, அயன் பாக்ஸ் மேசை. இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இது சமையல்னு சொன்னா ஃபேன் இருக்குது. ஃபேனா மேல ஃபேனா இல்லை கீழ் ஃபேனோ? ஃபேனோ ஃபேனோ. மற்றது இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா பெட்டியல் கணக்க சாமான் இருக்கு. இந்த சோபா வாங்கியில இந்த இருக்கிறதுக்கு முன்னுக்கு ரெண்டு கதிரை வச்சிருக்குது. அந்த கதிரை அங்கதான் வைக்க வேண்டிய வரப்போகுது. என்னடா
இல்ல இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்ல இருக்கு.
பருத்தி முட்டை குடையில இருந்திருக்கலாம். இதுல இருந்தது என்ன முதல்ல இந்த இப்படி வச்சு விட்டு எடுத்துட்டா இதுல கொண்டு வந்து புரோட்டீன் ஐட்டங்களை வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வே புரோட்டீன் ஜீன் மற்ற அது ஜீன்ஸ் அதுகள் வைக்கிறதுக்கு அதில் அதை எடுக்கலாம் மச்சான் அந்த இடத்த.
ஏதோ இதுல ஜீன்ஸ் வைக்கலாம் இல்ல.
இப்போ என்னன்னு சொன்னா கொழும்புக்கு போனால் தான் நல்ல மெலிவா ஹேங்கர்கள் அதெல்லாம் வாங்கக்கூடியா இருக்கும். ஃபுல்லாக என்ன செட்டப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஹேங்கர்லாம் எல்லா உடுப்புமே கொழி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் உடுப்பு மடித்து வச்சு அப்படி எடுத்து காட்டுறன்றது சாத்தியப்படாது. அதாவது ஹேங்கரில் குழப்புற செட்டப்லாம் நான் அப்படியே செய்ய போகிறேன். மற்ற இதுகளை உயர்த்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே கொஞ்சம் ஒரு அழகாக தான் எனக்கு எப்பயுமே அழகாக இருக்கணும்னு விருப்பம். அதாவது கடைக்கு வந்தால் அந்த கடையை பார்த்து ஆசைப்படணும் மக்கள் அந்த மாதிரி தான் நான் விருப்பம். வந்த வேலை தான் இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டு இருக்கேன் பாருங்க. அந்த ஃபுட் லைட்டுகள் இதுகள் சொல்லி கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, இருந்தாலும் நல்லா அழகாக இருக்கணும். முந்தி நீங்கள் கடையை பார்த்துருப்பீங்க, எப்படி கடை இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே சகோதரங்கள், இப்போ என்ன இதெல்லாம் அடக்க வேணும், அதில் கதவு போட வேணும், மாக்கள் வாரம்னு சொன்ன வாயில் அந்த இது என்ன ரூம் கட்டுறதுக்கு என்ன வாழை காணையில், அதுக்கு பார்ப்போம், நடக்கிறது நடக்கும், கடவுள் ஒருத்தர் இருக்கிறான் தானே. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும். அதாவது இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் எல்லாமே நான் வந்ததானே, அப்படி அச்சுறுத்தல்கள் வந்த பட்சத்துல உண்மைக்கும் எனக்கு ஏகப்பட்ட சகோதரங்கள் உதவி செய்திருக்கணும். அதாவது அந்த அச்சுறுத்தல்களிலிருந்து என்ன, அதாவது நார்மல் எந்த ஒருமே அச்சுறுத்தலே இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கணும். அந்த சகோதரங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றிகள். இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை, கனவு மாறி இருக்கு. Tamil Bros என்றவன் ஒரு தனி ஒரு ஆள், அதாவது சும்மா நார்மலா ஆக்கள் பாக்கினும் விரும்பினும், அதாவது இந்த மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டிருந்தது. ஆனால் பின்னுக்கு வந்து அதாவது ஹெல்ப் பண்றதுக்கு ஏகப்பட்ட பேர் பக்கபலமா இருக்கணும். இப்போ விளங்கிட்டது என்னை பற்றி எனக்கு இப்போதான் விளங்கிச்சது. இவ்வளோ காலம் நான் நினச்சி கொண்டு நார்மல் நான் ஒரு சாதாரண மனிதன், சாதாரணமான மனிதன் தான். ரெண்டாலும் எனக்கா சப்போர்ட் பண்றதுக்கு இவ்வளோ பேர் இருக்கணும். உண்மைக்கு வேலைக்கும் கும்பிடு போடுறேன். அதாவது நன்றிகள் நன்றிகள். இதுக்கு பிறகு நான் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த வழியில போய் கொண்டிருக்க போறேன், நீங்களும் உங்களோட வழியில போங்க. அதாவது நான் பொய்யானவன்னு சொன்னா எனக்கு கடவுள் பார்ப்பான், நீங்க பொய்யானவன்னு சொன்னா உங்களுக்கு கடவுள் பார்ப்பார். அதால கடவுள் பார்க்கட்டும், கடவுளே பார்க்கட்டும். என்ன சொன்னா நான் தனியா வந்து நின்று ஒருத்தருமே முகம் காட்ட போறது இல்லை. நான் மட்டும்தான் என்ன முகத்தை காட்டி காய்ச்சிருக்கிறேன். நான் என்னோட சேர்ந்து ரெண்டு அண்ணமார் அவங்க தான் முகத்தை காட்டி காய்ச்சிருக்கிறாங்க.
இந்த விஷயத்தால பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அப்பா எல்லாருமே கவலைப்பட்டு கொண்டிருக்கணும். அந்த ஒரு விஷயத்தால தான் இதை விட்டு நான் ஒதுங்கி போகிறேன். நான் ஒரு தனியாளாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அம்மா அப்பா தம்பின்னு சொல்லி இருக்கணும். ஆகையால் இதால் கணக்கு அச்சுறுத்தல்கள் குடும்ப ரீதியாகவும் போயிருக்குது. அச்சுறுத்தலுக்கு பயந்தண்டு இல்லை, இந்த பிரச்சனை வேண்டாம்னு விலகித்தான் போகிற ஒழிய பிரச்சனை பண்ணணும்னு நீங்கள் என்னமே நினைச்சீங்கன்னு சொன்னால் அது வேற எங்கேயோ போய் முடிஞ்சு ஓடும். பிரச்சனை பண்ணாக இருந்தால் அது உங்களுக்கு நல்லம் எனக்கு நல்லம். சொன்ன விஷயத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சால தான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. பொறாமை பொறாமை பொறாமைன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன பொறாமை இருக்குது? எங்களுக்கும் வியூஸ் போகுது, எங்களுக்கும் யூடியூப் மூலமாக காசு வருகுது, அதாவது கூகுள் எங்களுக்கு தான் பே பண்ணுது. என்ன பொறாமை இருக்குது? அதாவது இப்போ வியூஸுக்காண்டி செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு எத்தனை கண்டென்ட் இருக்குது, எத்தனை எங்க பக்கத்துல மாதால் கடற்கரை இருக்குது. முரல் மீன் பிடிக்க போனால் கூட முரல் மீன் பிடிச்சி பிடிச்சி சமைச்சா கூட வீடியோ போடலாம். அப்படி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது எங்களுக்கு. அப்படி கேட்கல இதைத்தான் போடணும்னு சொன்னால் ஒரு நன்மைக்காண்டி, அதாவது ஹெல்பிங் வீடியோ போடுற யூடியூபர்ஸுக்கு ஒரு நன்மைக்காண்டி கதைக்க போய், அதாவது உங்களுக்கு எந்த ஒரு கள்ள பேரும் வராமல் ஒரு நல்ல ஒரு முறையில் கொண்டு போகலாம்னு சொல்லி நன்மைக்கு கதைக்க வந்து கடைசியில் நீங்கள் உங்களுக்கு மேலேயே அந்த தொப்பி எடுத்து போட்டுட்டீங்க. இதுதான் சொல்ல வாரது. ஓகே, இதில் பற்றி கணக்கு கதைச்சுன்னு சொன்னால் இன்னும் சண்டை முத்தி கொண்டு தான் போய்கொண்டே இருப்போம். அதாவது நீங்களும் இதை பற்றி எனக்கு கதைக்காதீங்க, நானும் இதை பற்றி எனக்கு கதைக்க போகிறது இல்லை. எத்தனையோ முறையில் என்னை அச்சுறுத்துறதுக்கு முயற்சி செய்திருக்கிறீர்கள், ஆனாலும் ஒன்றுமே சரியே இல்லை. அதாவது எல்லாருமே உண்மைக்காண்டி மட்டும்தான் நீக்கினம்ன்றதை விளங்குது. அதாவது நீங்கள் என்னதான் பண்ணாலும் உண்மைக்காண்டி தான் எல்லாருமே நிற்கணும். ரெண்டாலும் கூட இப்போ எனக்கு ஒரு சின்ன, அதாவது இப்போ நான் இந்த இதை விட்டு விலகி போகிறேன், சின்ன ஒரு கீறு விழுந்தா கூட எனக்கு அதுக்கு காரணம் அந்த நபர் தான். அதை நான் இதில் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். என்ன சொன்னால் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு வம்புக்குமே போகால் தான் நான் இது வரைக்கும் நேரமும் இன்னொரு சின்ன ஒரு கீறு கூடப்பட்டதில்லை. அப்படி ஒரு நபருக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு சின்ன கீறு விட்டால் கூட, கீறு விழுந்தா கூட அதுக்கு காரணம் அந்த தனிப்பட்ட ஒரு நபர் தான். நான் செத்து போட்டேன்னு சொல்லி எனக்கு போஸ்ட்டுகள் வந்துருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை உறவுகளை நான் கோல் எடுத்து என்னோட கதைச்சிருந்தவ என்ன தம்பி இப்படி எல்லாம் போட்டுருக்குறாங்கன்னு சொல்லி இத்தனை ஊகப்பட்ட உறவுகள் உண்மைக்கு என்னால் நம்பவே முடியலை. அம்மா ஒரு ஆள் சொல்லியிருந்தவா, தம்பி எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு மாதிரி ஒரு அம்மா ஒரு ஆள் சொல்லியிருந்தவா, எனக்குண்டா கவலையாக போயிட்டு என்னடாப்பா எனக்கு இவ்வளவு பேர் இருக்கணுமா ஆதரவுக்கு, அதாவது என்ன விரும்பி பார்க்குறார்கள் இவ்வளவுத்துக்கு இருக்கணுமான்னு சொல்லி எனக்குண்டா ஒரு மாதிரி போயிடுதுங்க. என்னன்னு சொல்றது, அவ்வளோத்துக்கு சந்தோஷம், ஒரு பக்கம் சந்தோஷம் இருக்கு, ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை தோற்றி வச்சிருக்கணும். அதாவது இவருக்கு பக்கத்தில் இருக்கிற நபர்கள், அது எனக்கு என்னென்னு தெரியுமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபேக் ஐடியில் ரிப்பண்ட போஸ்ட்டை போட்டுட்டு கணக்கு கிட்டத்தட்ட 20-30 போஸ்ட்டு பார்த்துருப்பேன், போட்டுட்டு அவங்களே அதை ரீபோஸ்ட் அடித்து வச்சுக்கிறாங்களே. செய்கிற நீங்கள் தெரியாமல் செய்யுங்க அந்த விஷயத்தை, அதுதானே நானும் சொல்கிறேன், தெரியாமல் செய்யுங்க.